உயிர்களுக்கு உணவளிக்கும் விவசாய சொந்தங்களுக்கு ரவிசங்கரனுடைய அன்பான வணக்கம். நான் சாமி பிராண்டு வேனஸ் இண்டஸ்ட்ரீஸ்லேருந்து பேசுகிறேன். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்க் ப்ளோ, பவர் டில்லரில் மாட்டுற டிஸ்க் ப்ளோன்னு பேர் இது. இது இங்கே இந்த இடத்துக்கு நீங்கள் நேராக வந்து பார்த்து வாங்குறவங்க தாம்பரம் பக்கத்தில் ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. நம்ம இந்த டிஸ்க் ப்ளோ பற்றி 2-3 வீடியோ போட்டிருக்கிறோம். இருந்தாலும் இதை நான் இன்னும் கொஞ்சம் விளக்கமாக சொல்கிறேன். நம்ம வந்து சாதாரணமான நிலத்துல வந்து அதிகப்படியான புல் அந்த மாதிரி இருக்குதுனாக்கா வந்து இந்த மாதிரி டிஸ்க் ப்ளோ போட்டு ஓட்டினீங்கன்னா ஈஸியாக பரட்டி போட்டுரும். இந்த கலப்பையில் மாட்டுறது அந்த மாதிரி தொந்தரவுலாம் இருக்காது. இந்த 4 ப்ளோவை போட்டும் ஓட்டலாம், 6 ப்ளோ போட்டும் ஓட்டலாம். இந்த 4 ப்ளோ போட்டு நம்ம இதை இந்த செட்டப் வந்து பார்த்தீங்கன்னா 39,000 ரூபா. இதில் வந்து இந்த பெடலிங் வந்து தனியாக இது அட்டாச்மெண்ட் தான் இது. நம்ம இந்த டிஸ்க் ப்ளோ போட்டு ஓட்டினதுக்கு அப்புறம் தான் இந்த பெடலிங் போடணும். இந்த பெடலிங் போடுறது வந்து தனியாக பார்த்தீங்கன்னா பெடலிங்கும் இந்த ஸ்டாண்டு மட்டும் தான் சேர்ந்தது.
10,500.
இந்த செட் இந்த டயர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உபயோகப்படுத்தும் போது டயரை கட்டி வச்சிடலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டெப்த் கண்ட்ரோல் வந்து நீங்கள் எப்போ எவ்வளோ ஆழம் வேணுமோ அவ்வளோத்துக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஆழமாக வேணா மேலே தூக்கலாம், இந்த ஸ்டாப்பரை வந்து மேலே தூக்கலாம். ஆழம் கம்மியாக வேணா ஸ்டாப்பரை கொஞ்சம் கீழே இறக்குனீங்கன்னா ஆழம் கம்மியாக எடுக்கும். இந்த சீட்டரை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பவர் டில்லருக்கு தகுந்த மாதிரி முன்ன பின்னாடி அட்ஜஸ்ட் பண்ணி எங்கே எவ்வளோ தூரத்தில் உட்காரணுமோ வந்து உட்காந்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹேண்டில் பார் வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து தொடைக்கு நேராக கொஞ்சம் மேலே வரணும். அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு இங்கே ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. இதை அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ஹேண்டில் பார் அட்ஜஸ்ட் ஆகிடும். நீங்கள் அட்வான்ஸ் போட்டிங்கன்னா தான் நாங்கள் பண்ணி தருவோம். அதிகபட்சம் பண்ணால் ஒரு 4 நாள்லேருந்து 5 நாளில் உங்களுக்கு டெலிவரி கொடுக்க முடியும். நன்றி.